வாய்க்கால் வெட்டியதில் வரலாறு காணாத மோசடி. விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் AKR Ravichander தகவல். தஞ்சாவூர் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று வியாழக்கிழமை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோட்டாட்சியர் இலக்கிய தலைமை வகித்தார். உடன் வேளாண் துறை, கூட்டுறவுத்துறை, நீர்வள ஆதாரத்துறை உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம் தலைவர் AKR Ravichander பேசுகையில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் நீர்வளத்துறை சார்பில் காவிரி, வெண்ணாறு, கல்லணை கால்வாய் ஆகிய கோட்டங்களில் வாய்க்கால்களில் தூர்வாரும் பணி முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. மேற்படி வேலைகள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ரூபாய் 22 கோடியே 28 லட்சத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஒரு வாய்க்கால் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் தூர்வாரும் பணியில் பொக்லைன் இயந்திரம் 7 தினங்களில் வேலை செய்து முடிக்கிறார்கள். ஒரு நாளைக்கு ரூபாய் 10,000 வாடகை. அதிகபட்சம் 5 அல்லது 10% பணிகள் மட்டுமே நடைபெறுகிறது. இதனால் விவசாயிகளுக்கு வாய்க்கால்களில் நீர் மேலாண்மை செய்து தண்ணீர் பாசனம் செய்யவோ வடிகால் வசதி செய்யவோ வாய்ப்பு இல்லாமல் போகிறது. விவசாயிகளுக்கு வாய்க்கால்கள் தூர்வாரி தருவதாக கூறி வாய்க்கால் வெட்டியதில் வரலாறு காணாத மோசடி செய்து வருகிறார்கள். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒவ்வொரு கோட்டத்திலும் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் பறக்கும் படை அமைத்து முறைகேடுகளை உடனடியாக தடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் உள்ளடக்கிய கண்காணிப்பு குழுக்களை உடனே அமைக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, 10 லட்ச ரூபா ஒரு வாய்க்கால் வெட்டுறதுக்கு 5 நாட்கள், ஒரு நாளைக்கு 10,000 ரூபா வாடகை. அந்த புக்கிங்க்கு 50,000 முடிஞ்சது. 9,50,000 எங்கே போகும்? பாதி தொகை கூட செலவு பண்ணனால எங்களால் பாசன வசதியும் செய்ய முடியாது, வடிகால் வசதியும் செய்ய முடியாது. இது தேர்தல் வருதுங்கிறதுனால இவங்க ஆளுங்கட்சிக்காரங்களாம் சம்பாதிக்க விடுறாங்களான்னு தெரியல. இந்த இதை வன்மையாக நாங்கள் கண்டிப்பது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லி வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் பறக்கும் படை அமைச்சு முறைகேடுகளை தடுக்கணும். வேலை செய்கிற அத்தனை வாய்க்கால் வெட்டுற அத்தனை ஊர்லேயும் விவசாயிகள் அடங்கிய ஒரு குழு அமைக்கணும், கண்காணிப்பு குழுவை. தாசில்தாரை வச்சு தான் வெட்டுவோம்னு சொல்லி நீர்வளத்துறை அதிகாரி சொல்கிறாங்க. எந்த தாசில்தாரையும் கூப்பிட்டு வெட்டல, விறுவிறுன்னு வெட்டிட்டு போகிறாங்க. இது விவசாயிகளுக்கு செய்கிற உச்சபட்ச துரோகம். இந்த தூர்வாரும் பணிகளில் ஒதுக்கப்பட்ட அத்தனை தொகைகளையும் முறைகேடாக இவர்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. முழுமையாக தூர்வாரப்படலை. இதை வன்மையாக கண்டிக்கிறேன். AKR Ravichander, தலைவர், காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம்.